Minsaara Manidhan YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, ஆம்ப் ஹவர்ஸ்னால் என்ன, வாட் ஹவர்ஸ்னால் என்ன, சி ரேட்டிங்ஸ்னால் என்ன. இப்போ நம்ம ஒரு பேட்டரின்னு எடுத்துக்கிட்டோன்னா அதில் இந்த மூணு ரீடிங்ஸும் எழுதியிருப்பாங்க. ஸோ அது என்னென்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம பேட்டரி யூஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஆம்பியரும் ஆம்ப் ஹவர்ஸும் ஒன்று கிடையாது. ஆம்பியர் வேறு, Amp-hrs வேறு. ஆம்பியர்னா என்னென்னு நம்ம போன வீடியோலேயே பார்த்துருப்போம். அதாவது ஒரு கண்டக்டரில் எவ்வளோ எலக்ட்ரான்ஸ் போகுது ஒரு செகண்டுக்கு, அதை சொல்கிறது ஆம்பியர். ஆம்பியர் வேறு, Amp-hrs வேறு. ஸோ எக்ஸாம்பிளுக்கு வந்து நம்ம இப்போ ஒரு பேட்டரி எடுத்து ஒரு AA battery, அது கூட வந்து ஒரு லோட் கனெக்ட் பண்ணியிருக்கு. அந்த லோடு வந்து என்னவா வேணாலும் இருக்கலாம். எக்ஸாம்பிளுக்கு ஒரு எல்இடியாக இருக்கலாம், இல்லை ஒரு மைக்ரோ சிப்பாக இருக்கலாம், இல்லை ஒரு ஹை பவர் எல்இடியாக இருக்கலாம், இல்லை ஒரு மோட்டாராக இருக்கலாம், இல்லை ஒரு ரெசிஸ்டராக இருக்கலாம், என்ன வேணாலும் இருக்கலாம். இப்போ நம்ம இதில் எல்லாத்தையும் தனித்தனியாக கனெக்ட் பண்ணுறப்ப ஒவ்வொரு லோடும் தனக்கு எவ்வளோ கரண்ட் வேணுங்கிறத பொறுத்து தான் அந்த பேட்டரி சப்ளை பண்ணும். இப்போ எக்ஸாம்பிள் வந்து எல்இடி வந்து ஒரு 20 மில்லி ஆம்ஸ் எடுத்துக்கலாம். அதே வந்து அந்த மோட்டர் வந்து ஒரு 100 மில்லி ஆம்ஸ் எடுத்துக்கலாம். அந்த சிப்பு வந்து அதனோட ஃபங்க்ஷனை பொறுத்து அதுக்கு கரண்ட் மாறுபடலாம். ஸோ ரெசிஸ்டர் வந்து நம்ம என்ன ரெசிஸ்டர் கனெக்ட் பண்ணுறப்போ அதுக்கு தகுந்தாப்புல கரண்ட் வரும். ஸோ ஒவ்வொரு லோடும் அதுக்கு தகுந்தாப்புல கரண்ட் தான் எடுத்துக்குவோம். ஏன்னா இது வந்து இந்த பேட்டரி வந்து ஒரு வோல்டேஜ் சோர்ஸ். வோல்டேஜ் சோர்ஸ்னா என்னன்னா கான்ஸ்டன்டா வோல்டேஜ் இருக்கும், கரண்ட் வந்து லோடை பொறுத்து தான் மாறும். ஆனால் மேக்ஸிமம்னு ஒரு மேக்ஸிமம் கரண்ட்னு ஒன்று இருக்கு. அது வந்து நம்ம என்னன்னு பின்னாடி பார்க்கலாம். ஆம்ப் ஹவர்ஸ்னா என்னன்னா பேட்டரியோட கெப்பாசிட்டி. பேட்டரியோட கெப்பாசிட்டி தான் நான் வந்து ஆம்ப் ஹவர்ஸ்ல சொல்லுவோம். ஸோ எக்ஸாம்பிளுக்கு இந்த பேட்டரி லைப்போ பேட்டரி எடுத்துப்போம். இது வந்து 1000 மில்லி Amp-hrs, அதாவது 1 Amp-hrs, அது வந்து ஒரு ஆம்பியரை கண்டினியூஸா ஒரு மணி நேரத்துக்கு வந்து சப்ளை பண்ணும். அப்படி இல்லைன்னா 500 மில்லி ஆம்பியரை 2 மணி நேரத்துக்கு கண்டினியூஸா சப்ளை பண்ணும். அப்படி இல்லைன்னா 100 மில்லி ஆம்பியரை 10 மணி நேரத்துக்கு கண்டினியூஸா சப்ளை பண்ணும். ஸோ இப்போ உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பேட்டரி லைஃப் வந்து நம்ம எப்படி Amp-hrs வச்சு கொண்டு வருவோம்னா, அந்த ஆம்ப் அவர் டிவைடட் பை நம்ம லோடு எவ்வளோ கரண்ட் எடுத்துக்குது, அதுதான் அந்த பேட்டரியோட லைஃப் ஹவர்ஸ். இப்போ எக்ஸாம்பிளுக்கு நம்ம முன்னாடி பார்த்தோம்ல, அந்த பேட்டரி வந்து 1000 mAh வந்து ஒரு மணி நேரத்துக்கு சப்ளை பண்ணும். So 1000 mAh divided by 1 ampere is equal to 1 hour. So இந்த பேட்டரி பார்த்தீங்கன்னா 2200 mAh, இந்த பேட்டரி பார்த்தீங்கன்னா 2200 mAh தான். பட் ஆனால் இது பெருசாக இருக்கு, அது சின்னதாக இருக்கு. ஸோ ரெண்டு பேட்டரிக்கு என்ன வித்தியாசம்? ரெண்டுமே ஒரே சார்ஜ் தான் ஹோல்ட் பண்ணியிருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. இது வந்து 7.4 வோல்ட்ல 2.2 ஆம்பியர் அவர், அது வந்து 3.7 வோல்ட்ல 2.2 ஆம்பியர் அவர். இது வந்து 7.4 வோல்ட்ல 2.2 ஆம்பியர் அவர் தரும். இது வந்து 3.7 வோல்ட்ல 2.2 ஆம்பியர் அவர் தரும். So watt hour is nothing but volt into ampere hour. அதாவது நம்ம கொடுக்குற வோல்டேஜையும் அதில் போட்டிருக்க ஆம்பியர் ஹவரையும் மல்டிப்ளை பண்ணால் நமக்கு வாட் அவர் கிடைக்கும். ஸோ இந்த பேட்டரிக்கு பார்த்தீங்கன்னா 7.4 volt into 2.2 ampere hour is equal to 16.28 watt hour. இந்த பேட்டரிக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா 3.7 volt into 2.2 ampere hour equal to 8.14 watt hour. இதில் வந்து 16.28 வாட் அவர் இருக்கு, இதில் வந்து 8.14 வாட் அவர் இருக்கு. இப்போ உங்களுக்கே தெரியும் இதுல வந்து அதிக சார்ஜ் இருக்கும்னு. லெஃப்ட் சைடில் இருக்க பேட்டரிக்கு மோர் பவர், ரைட் சைடில் இருக்க பேட்டரிக்கு less power. So what is C rating? இப்போ இந்த லெஃப்ட் சைடில் இருக்க பேட்டரி பார்த்துக்கிட்டிங்கன்னா 35 சின்னு போட்டிருக்காங்க. ரைட் சைடில் இருக்க பேட்டரி பார்த்துக்கிட்டிங்கன்னா 30 சின்னு போட்டிருக்காங்க. பட் என்ன டிஃபரன்ஸ்? 30 இந்த சி ரேட்டிங்னா என்ன? முதல்ல சி ரேட்டிங்னா the maximum current a battery can safely deliver. அதாவது இந்த பேட்டரினால அதிகப்படியாக ஒரு இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு இன்ஸ்டன்ட்ல அதிகப்படியான கரண்ட் எவ்வளோ டெலிவர் பண்ண முடியும், அதுதான் வந்து சி ரேட்டிங். ஸோ அந்த லெஃப்ட் சைடில் இருக்க பேட்டரி எடுத்துப்போம். இது வந்து 35C, அதாவது 2.2 ampere hour, 2200 mAh. So அதனால 2.2 ampere, 2.2 ampere into 35 is equal to 77 ampere. So இது வந்து சேஃபாக 77 ஆம்பியர் வரைக்கும் ஒரு இன்ஸ்டன்ட்ல டெலிவர் பண்ண முடியும். அதே இந்த பேட்டரி எடுத்துக்கிட்டிங்கன்னா 1000 mAh. So 1 ampere into 30 சினால 30 equal to 30 ampere. So 30 ampere வந்து என்னால் சேஃபாக டெலிவர் பண்ண முடியும்.
இதுவரைக்கும் நம்ம Minsaara Manidhan யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம எப்பப்பெல்லாம் புது வீடியோஸ் போடுறோமோ அப்பப்பெல்லாம் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்துக்கிட்டே இருக்கும்.
வணக்கம்.